வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம பார்க்குற வீடு பார்த்தீங்கன்னா மதுரையில் வாகை குளத்துக்கிட்ட தான் ஒரு சூப்பரான வடக்கு பார்த்த வீடு வந்து சேல்ஸுக்கு வந்திருக்கு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அந்த வீடோட ஃப்ரண்ட் எலிவேஷன் தான் பார்த்துட்டு இருக்கோம். மொத்த லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா 2.25 சென்ட். அதில் பில்டப் ஏரியா 745 சதுரடி. இந்த வீட்டில் ரெண்டு பெட்ரூம் இருக்குது. மெயின் என்ட்ரன்ஸில் சேஃப்டி கேட் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. தலைவாசல் டோர் பார்த்தீங்கன்னா வடக்க பார்த்துருக்கு. டீக் வுட்டில் பண்ணி வச்சுருக்காங்க. உள்ளே போனோன்னே நல்ல பெரிய ஹால் இருக்குது. இந்த ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங் ஒர்க்கு வித் லைட்டிங் எஃபெக்டோட சூப்பராக பண்ணி வச்சிருக்காங்க. டிவி ஷோகேஸ்க்கு செப்பரேட்டாக கபோர்டில் பண்ணி வச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம பார்க்குறது பெட்ரூம். ரூமுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா காமனாக வந்து ஒரு டாய்லெட் வந்து ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க வெஸ்டர்ன் டைப்பில். இந்த வீட்டில் மொத்தம் ரெண்டு பெட்ரூம் இருக்குது. வீடு ஃபுல்லாகவே கபோர்ட் ஒர்க் எல்லாம் பண்ணி வச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம பார்க்குறது கிச்சன் ஏரியா. கிச்சன் பார்த்தீங்கன்னா மாடுலர் கிச்சன் டைப்பில் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த வீடோட மதிப்பு பார்த்தீங்கன்னா 42 லட்ச ரூபா. இந்த வீட்டுக்கு நம்ம ஹவுசிங் லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறோம். மதுரையில் வாகைக்குளம்ன்ற ஏரியா கிட்ட இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மொத்த லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா 2.25 சென்ட். அதில் பில்டப் ஏரியா 745 சதுரடி. இந்த வீட்டுக்கு நம்ம ஹவுசிங் லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறோம். அடுத்து நம்ம பார்க்குறது இன்னொரு பெட்ரூம். இதில் வந்து அட்டாச் பாத்ரூமோட இருக்குது. இந்த பெட்ரூம்லுமே கபோர்டு ஒர்க் எல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த வீடோட மதிப்பு பார்த்தீங்கன்னா 42 லட்ச ரூபா. மதுரையில் வாகைக்குளம்ன்ற ஏரியா கிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடை பற்றி மேலும் தெரிந்து கொள்ள எங்கள் நம்பரை தொடர்பு கொள்ளவும். நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் தான் நாங்கள் போகிற அப்டேட்ஸ் உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கும் friends. Thank you friends, thank you.